நாமம் பரிசுத்தப்படுவதாக, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் நம்மோடு பேசுவதாக பேசுவாராக. சங்கீதத்தின் புஸ்தகம் நூத்தி இரண்டாவது சங்கீதத்திலே பதிமூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. கர்த்தர் இந்த காலை பொழுதிலே அவர் நமக்கு தயை செய்யும்படியாக அவர் குறித்த வேளை வந்தது என்று சொல்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னொரு காலம் வரும் என்று சொல்லவில்லை, வந்தது என்று நம்மிடத்தில் சொல்லுகிறார். ஆக அவர் குறித்திருந்த காலத்தை அவர் இதோ சமீபமாக கொண்டு வருகிறார். ஆனால் நாம் செய்ய வேண்டியது அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாமல் அவரை துதிக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. சங்கீதம் நூத்தி மூன்றாம் சங்கீதத்திலே முதல் ஐந்து வசனங்களை நாம் பார்க்கும் போது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்று நம்முடைய உள்ளத்தை பார்த்து நாம் அனுதினமும் சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி பகுதியிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். கர்த்தர் செய்த உபகாரங்களை மறவாமல் அவரை துதிக்கிற உள்ளத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. அவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்தார், அதற்காக நாம் ஸ்தோத்திரிப்போம். அவர் நம்முடைய நோய்களை எல்லாம் சுகமாக்கி இருக்கிறார், அதற்காக நாம் ஸ்தோத்திரிப்போம். நம்முடைய உயிரை அழிவுக்கு விலக்கி மீட்டிருக்கிறார், அதற்காக நாம் அவரை துதிப்போம். நன்மையினால் நம் வாயை திருப்தியாக்கி இருக்கிறார், அதுக்காக நாம் அவரை ஸ்தோத்திரிப்போம். கழுகுக்கு சமானமாக நம் வயதை திரும்ப வாழ வைத்து போலாக்கி இருக்கிறார், அதற்காக நாம் தேவனை ஸ்தோத்திரிப்போம். ஆக அவரை துதிக்கிற உள்ளத்தை கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு அதிகமாக எதிர்பார்க்கிறார். அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரத்திலே ஐந்தாவது வசனத்திலிருந்து நாம் பார்க்கும்போது, நீ முழு இதயத்தோடு கர்த்தரை தேடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னுடைய சுய புத்தியின் மேலே நீ சாயாமல், உன்னையே நீ ஞானி என்று எண்ணாமல் முழு இதயத்தோடு அவரிடத்திலே சார்ந்து கொள் என்று சொல்கிறார். உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக் கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். கர்த்தரை கனம் பண்ணு, அவருக்கு பயந்து நட அப்படின்னா நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஆக நம்முடைய வழிகளெல்லாம் அவரை நினைக்கும் போது அவர் நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்துகிறவராக இருக்கிறார். உபாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்வோம். அதிலே பத்து முதல் பனிரெண்டு வரைக்கும் நாம் வாசிக்கும் போது, உபாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்திலே திருப்பிக் கொள்ளுவோம்.
ஃபேன் சவுண்ட் கேட்கும். ஃபேன் சவுண்ட் கேட்கும்.
பத்தாவது வசனத்திலிருந்து நாம் பார்க்கும் போது நான் வாசிக்கிறேன். பாழான நிலத்திலும் ஊழையிடுக்குகள் உள்ள வெறுமையான அவாந்தர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணியைப் போல காத்தருளினார். இந்த இடத்திலே அவனை கண்டுபிடித்தார் என்று சொல்லும் போது என்னை கண்டுபிடித்தார் என்று நாம் சொல்லலாம். என்னை நடத்தினார், என்னை உணர்த்தினார், என்னை கண்மணி போல காத்தருளினார். ஸ்தோத்திரம். ஆகவே நான் அவரை துதிப்பேன். கழுகு தன் கூட்டை களைத்து தன் கழு குஞ்சுகளின் மேலே அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் சட்டையின் மேல் சுமந்து கொண்டு போவது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழிநடத்தினார் என்று சொல்லப்படும் போது அவர் ஒருவரே என்னை வழிநடத்தினார். ஹல்லேலூயா.
Hallelujah.
சில நேரம் ஆண்டவர் கழுகு கூட்டை கலைப்பதை போல நம்முடைய வாழ்க்கையிலே எதிர்பாராத சூழ்நிலைகள் நமக்கு சம்பவிக்கும் போது நாம் திகைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் அதிலே நமக்கு கற்றுத் தருகிறார். நீ கழுகுகளை போல செட்டைகளை அடித்து நீ எழும்ப வேண்டும் என்று அவர் நமக்கு கற்றுத் தருகிறார். அவர் நம்மை வழி நடத்துகிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
அவர் கண்ணின் மணி போல நம்மை காக்கிற தெய்வம் மாத்திரம் அல்ல, நம்மை பறப்பதற்காக அவர் கற்றுத் தருகிற தேவனாக இருக்கிறார். அவர் நம்மை வழி நடத்துகிறவராக இருக்கிறார். சங்கீதம் எழுபத்தி எட்டாவது சங்கீதத்திலே பதினாலாவது வசனத்திலே நாம் பார்க்கும் போது அவர் அக்னி ஸ்தம்பத்திலே மேக ஸ்தம்பத்திலே அவர் நமக்கு முன் சென்று அவர் நம்மை நடத்துகிறார். அதே சங்கீதம் எழுபத்தி எட்டு ஐம்பத்தி மூன்றிலே கர்த்தர் அவனை பத்திரமாக நடத்தினார். எப்படி நடத்தினாரா?
பத்திரம்.
பத்திரமாக. ஆண்டவர் நம்மை பத்திரமாக நடத்துகிறார். ஆமென்.
ஆமென்.
நடத்துகிற தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை மரண பரியந்தம் நடத்துவேன். சங்கீதம் நாற்பத்தி எட்டு பதினாலுல இந்த தேவன் சதா காலங்களிலும் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அவர் நம்மை மரண பரியந்தம் நம்மை நடத்துகிறவர். யாருமே நமக்கு அப்படி ஒரு வார்த்தை சொல்லவே முடியாது. நீ மரிக்கும் வரைக்கும் நான் உன்னை நடத்துவேன்னு நம்மை நேசிக்கிறவங்க யாராவது சொல்ல முடியுமா? ஒருபோதும் சொல்ல முடியாது. நம்மோடு கூட இருக்கிறவங்க சொல்ல முடியாது, நம்முடைய பெற்றோர்கள் சொல்ல முடியாது. ஆனால் நம்மை படைத்த தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை நடத்துவேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எதுவரைக்கும் நடத்துவேன்? மரண பரியந்தம்.
மரண பரியந்தம்.
ஆமென். மரண பரியந்தம் நம்மை நடத்துவேன் என்று சொல்கிறார்.
ஆமென்.
அவர் வாக்குத்தத்தம் தந்து நடத்துகிறார். உணவும் உடையும் இருப்பிடமும் தந்து நம்மை நடத்துகிறார். நம்முடைய தேவன் நடத்துகிறவராக இருக்கிறார். ஆகவே நாம் அவரை துதிப்போம். அவரை துதிப்பதற்கு எவ்வளவோ காரியங்கள் இருக்கிறது.
எரேமியா ஒண்ணு எட்டுல தீர்க்கதரிசிகளிடத்திலே கர்த்தர் சொன்னார், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொன்னார். எரேமியா ஒரு சிறு பிள்ளையாய் இருக்கும் போது அவனை தீர்க்கதரிசியாக தேவன் தெரிந்து கொண்டார். தீர்க்க தரிசனம் என்று சொல்லும் போது பயமில்லாமல் தைரியமாக தெளிவாக தேவன் சொல்வதை சொல்லுவதுதான் தீர்க்க தரிசனம். ராஜாக்களுக்கு முன்பதாக அவன் சொல்லும் போது, ராஜாவை புகழ்ந்து சொல்லும் போது அவனுக்கு பரிசும் அநேக பதவிகளும் கூட கிடைக்கலாம். ஆனால் ராஜாவே நீ போகிற பாதை தவறு என்று சொல்லும் போது தண்டனைகளும் என்ன செய்யும், அவனுக்கு கிடைக்கும். ஆகவே அவன் சிறு பிள்ளை என்று அவன் தன்னை குறித்து சிந்திக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சிறு பிள்ளை என்று நினைக்காதே, நான் உன்னை காக்கும்படிக்கு உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்கிறார். அதே அதிகாரத்திலே உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்கிறார். நம்மை படைத்த கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் கண்மணி போல நம்மை காக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவேதான் தாவீது அரசன் ஜெபிக்கும் போது தேவனே என்னை கண்மணி போல காத்தருளும் அப்படின்னு சொல்றார். இன்னொரு வேத பகுதியை சகரியா ரெண்டு ஐந்துல கினி மதிலாக அவர் என்னை காக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் எப்படி காக்கிறாரா? கினி மதிலாக. ஆமென்.
ஆமென்.
அவர் நம்மை காக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே நன்றி சொல்ல நாம் மறக்கவே கூடாது. என் ஆத்துமாவே அவர் செய்த உபகாரங்களை மறவாதே, நன்றி சொல்ல மறவாதே. கொலோசியர் மூன்று பதினேழுல நன்றி எறிதல் உள்ளவர்களாக இருங்கள் அப்படி சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் என்னென்ன செய்தாரோ அதையெல்லாம் நாம் நினைத்து பார்த்து நன்றி சொல்ல மறக்கவே கூடாது. லூக்கா பதினேழாவது அதிகாரத்திலே பன்னெண்டு முதல் பதினேழு வரைக்கும் வாசிக்கும் போது பத்து குஷ்டரோகிகளுடைய பகுதியை நாம் பார்க்கிறோம். இயேசுவே ஐயரே, எனக்கு உதவுங்கள், எனக்கு இரங்குங்கள், எனக்கு சுகமாக்குங்கள் என்று அவரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போய் ஆசாரியனுக்கு உன்னை காண்பி என்று சொல்கிறார். போகும் வழியிலே அந்த பத்து பேருக்கு சுகம் கிடைத்தது. ஆனால் ஒரு மாத்திரம் திரும்பி வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து அவருக்கு நன்றி செலுத்துகிறார். எப்படி விழுந்து? சாஷ்டாங்கமாக. ஒரு பாட்டி அந்த ஜெப வீட்டுக்கு வரும்போது அந்த அம்மா ஒரு எப்படி தேவனை தொழுது கொள்வார்கள் என்று சொன்னால், குப்புற விழுந்து அவர்கள் ஸ்தோத்திரம் பண்ணுவதை நான் பார்த்திருக்கிறேன். இப்ப அவங்க சொன்னாங்க, நான் இயேசுவை அறியாத ஒரு குடும்பத்திலிருந்து வந்த பெண், அந்நிய தேவர்களை நான் நமஸ்கரிக்கும் போது உருண்டு பிறண்டு நான் நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிற பழக்கம். ஆனால் நான் ஜீவனுள்ள தேவனை இப்பொழுது ஆராதிக்கிறேன். ஆகவே நான் பணிந்து கொள்வது எவ்வளவு நல்லது என்று சொன்னார். ஸ்தோத்திரம். இந்த குஷ்டரோகி அப்படித்தான் நினைத்திருப்பான்.
ஆண்டவர் எப்படி பணிந்து கொண்டானா? சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து அவருக்கு நன்றி சொல்லுகிறான். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், மற்ற ஒன்பது பேர் எங்கே அப்படின்னு கேட்கிறார். எத்தனையோ பேர் நன்மை பெற்றார்கள், ஆனால் நன்றி சொல்ல வருகிறவர்கள் வெகு சிலர். நன்றி சொல்ல நாம் மறக்கவே கூடாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்பதான் ஒரு சிறுவன் விளையாட போனான் ஆற்றங்கரையில் தன்னுடைய தோழர்களோடு கூட. அவன் பால் விளையாடும் போது பால் எங்க விழுந்துச்சு? தண்ணிக்குள்ள விழுந்துச்சு. அப்போ ஒருவர் அந்த அந்த ஆற்றங்கரையின் ஓரத்திலே உட்கார்ந்து கொண்டிருந்தார். ஐயா, எங்களுக்கு உதவி செய்யுங்க, பிளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க, என்னுடைய பால் தண்ணிக்குள்ள தூரமா போயிடுச்சு என்று சொல்லும் போது அவர் சந்தோஷமாக அந்த சிறுவனுக்காக அந்த தண்ணிக்குள்ளா இறங்கி அந்த பந்தை எடுத்துக்கொண்டு அவன் கரத்திலே கொடுத்தார். ஆனால் ஒரு நன்றி கூட அவன் சொல்லவே இல்லை. திரும்ப பிள்ளைகள் விளையாடினார்கள். திரும்ப தண்ணிக்குள்ளாக அந்த பந்தை என்ன செய்தது? விழுந்தது. அப்ப அந்த சிறுவன் ஓடி போய், பிளீஸ் அங்கிள் என்னை ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் காது கேளாதவர்களை போல இருந்தார். ஆனால் அவரால் முடியும், உள்ள போய் இறங்கி அந்த சிறுவனுக்கு அந்த பால் கொடுக்க அவராலே முடியும். ஆனால் அவர் ஏன் அப்படி இருந்தார் என்று சொன்னால், அவன் செய்த தவறு நன்றி சொல்ல அவன் மறந்து போனதுனாலே அதை உணர்த்தும்படியாக கவனியாதது போல் இருந்தார். அதே போல நம்முடைய வாழ்க்கையில் கூட அநேக நன்மைகள் நாம் பெற்றிருக்கிறோம். ஆனால் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல மறக்கிறது நிமித்தமாக ஆண்டவர் சில நேரம் நம்முடைய ஜெபத்தை கேளாதவரை போல அவர் காண்கிறார், தன்னை காண்பிக்கிறார். ஆகவே நாம் நன்றி சொல்ல மறக்கக்கூடாது. யோசுவா மூன்றாவது அதிகாரத்தில் ஐந்தாவது வசனத்திலே ஒரு நல்ல ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். உங்களை பரிசுத்த பண்ணிக் கொள்ளுங்கள். இன்று உங்களை என்ன செய்யுங்க? பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஆமென்.
ஆமென்.
நமக்கு தேவன் என்ன செய்ய வேண்டும்? அதிசயமான காரியங்களை செய்ய வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அற்புதமான காரியங்களை நமக்கு செய்ய வேண்டும். நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான காரியங்களை அவர் நமக்கு செய்ய வேண்டும். நாம் நினைக்கிறதை பார்க்கிலும் எதிர்பார்ப்பதை பார்க்கிலும் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய வேண்டுமானால் ஒரு நிபந்தனையாக யோசுவா சொல்கிறார் ஜனங்களை பார்த்து. யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களை என்ன செய்யுங்க?
பரிசுத்தம்
பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார்.
அற்புதங்கள்.
இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்கு புதிய ஆண்டு வரப்போகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி பகுதியில் நிற்கிற நாம் நம்ம என்ன செய்ய வேண்டும்? பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்ம வாயத்தில் சொல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும்?
பரிசுத்த
பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஸ்தோத்திரம்.
தேவன் நமக்கு தருவதெல்லாம் நன்மையானவைகள், அதிசயமானவைகள், அற்புதமானவைகள், எதிர்பார்ப்பதை பார்க்கிலும் பெரிய காரியங்கள். ஆனால் நாம் அதற்கு தகுதியுள்ளவர்களாக்கும்படியாக நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமான காரியம்.
அதான் தெரியும்.
ஸ்தோத்திரம். நாம் நம்மை எப்படி பரிசுத்தப்படுத்த முடியும்? வேதம் சொல்லுகிறது, உன் பாவங்களுக்காக நீ மனஸ்தாபம், மனம் திரும்பு அப்படின்னு சொல்றார். பாவங்கள், அறிக்கையிடாத பாவங்கள் தேவனிடத்திலிருந்து நன்மை பெறுவதற்கு தடையாக இருக்கிறது. எது தடை? அறிக்கையிடாத பாவங்கள். அறிக்கையிடாத பாவங்கள் தேவனிடத்திலிருந்து அற்புதங்கள் பெறுவதற்கு தடையாக இருக்கிறது.
கொஞ்சம் சட்டை கொஞ்சம் தான் தெரியும். அது
அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடும் போது தேவனிடத்திலிருந்து பெரிய காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரத்திலே ஒன்பதாவது வசனத்திலே பார்க்கும் போது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிடும் போது அவர் நம்மை மன்னிக்கிறார். எல்லா அநியாயத்தை நீக்கி அவர் நம்மை சுத்தப்படுத்துகிறார் என்று வேதம் சொல்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்தமாக்கும் என்று வேதம் சொல்கிறது. அல்லேலூயா.
Hallelujah.
இன்றைக்கு பரிசுத்தம் அப்படின்னு சொல்லும்போது ஜனங்கள் தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்காக தன் உடலை வருத்தப்படுத்திக் கொள்கிறார். எவ்வளவோ துன்பப்படுத்திக் கொள்கிறார். தன்னை வருத்தி விரதம் எடுத்துக் கொள்கிறார்கள். உடலை நோவ பண்ணுகிறார்கள். துரோகரம் கொள்கிறார்கள் துரோகரம் கொள்கிறார்கள். சிலர் சாட்டையினால் அடித்துக் கொள்கிறார்கள். எவ்வளவோ காரியங்கள் செய்யறாங்க. எதற்காக? தன்னை சுத்தப்படுத்திக் கொள்வதற்காக. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பாவங்களுக்காக நான் அடிக்கப்பட்டேன், உன் அக்கிரமத்துக்காக நான் என்ன செய்தேன்? நொறுக்கப்பட்டேன். உன்னுடைய அநியாயத்தை நீக்கி நான் சுத்திகரிப்பதற்காகவே என்னுடைய விலையேறப்பட்ட ரத்தத்தை நான் சிந்தி இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா.
Hallelujah.
ஆகவே அதை நாம் விசுவாசித்து அவரிடத்திலே மனம் திரும்பி நாம் தவறுகளை அறிக்கையிட்டு அவரிடத்தில் ஒப்புரவாகும் போது அந்த விலையேறப்பட்ட ரத்தம், பரிசுத்தமான ரத்தம், மாசற்ற ஆட்டுக்குட்டியான ஜீவ ரத்தமாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், நமக்காக சிந்தப்பட்ட அந்த ரத்தம் ஒவ்வொரு துளியும் உங்களையும் என்னையும் நம்மை என்ன செய்கிறது? பரிசுத்தப்படுத்துகிறது. ஆமென்.
Amen.
அவர் நம்மை பரிசுத்தமாக்குகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
இன்று உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளும் போது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவிலே நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளும் போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்கு நன்மைகளை, அதிசயங்களை, அற்புதங்களை, விலையேறப்பட்ட காரியங்களை நமக்கு தர அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஸ்தோத்திரம். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே, நீங்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள், ஆனால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் நீங்கள் கழுவப்பட்டீர்கள்.
அவருடைய நாமத்தினால் நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்கள் ஆக்கப்பட்டீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆக அந்த பாவங்கள் என்று சொல்கிற சில காரியங்களை அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அந்த அநியாயமான அசுத்தமான அருவருப்பான எல்லா கெட்ட காரியங்களையும் தேவன் நம்மை விட்டு விலக்கி சுத்திகரித்து அவர் நம்மை பரிசுத்தப்படுத்தும் போது தேவன் நமக்கு அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்னொரு வேத பகுதியை நாம் பார்க்கும் போது சகல துர்க்குணங்களும் உங்களை விட்டு நீங்க கடவுது. என்ன சொல்றாரு? சகல துர்க்குணம், துர்க்குணம், நற்குணம், துர்க்குணம்.
சகல துர்க்குணம்
நம்மிடத்தில் ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் என்னது? நற்குணம்.
நற்குணம்
என்ன குணங்கள்? நற்குணம்.
நற்குணம்
துர்க்குணங்களும் நம்மகிட்ட கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி இருக்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, சகல துர்க்குணங்களும் உங்களை விட்டு என்ன செய்ய கடவுது? நீங்க கடவுது அப்படின்னு சொல்றாரு.
நீங்க கடவுள்.
எபேசியர் நாலாவது அதிகாரத்துல இதை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த பகுதியை நாம் வாசிக்க எபேசியர் நாலாம் அதிகாரத்துல முப்பது முப்பத்தி ஒண்ணுல, அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளைக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள். சகலவிதமான கசப்பு, கோபம், மூர்க்கம், கூக்குரல், தூஷணம் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவுது.
நீங்க கடவுள்.
எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவுது என்று சொல்றார். ஆக துர்க்குணத்தை விட்டு நாம் நீங்கும் போது அவர் நம்மை சந்தோஷப்படுத்துகிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் நம்மிலே சந்தோஷப்பட்டு களி கூறுகிற தேவனாக இருக்கிறார். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக அப்படின்னு சொல்றார். பாருங்க, ஆண்டவர் எதிர்பார்க்கிற அந்த நற்குணத்தினால் நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளும் போது ஆண்டவரிடத்திலே பெரிய நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள அவர் நமக்கு விருப்பமாக இருக்கிறார். அதே பிலிப்பியர் நாலாம் அதிகார ஆறாவது வசனத்திலே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் தேவைகளை ஸ்தோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பத்தை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்றாரு.
ஒன்றுக்கும் தெரியப்படுத்தும்.
ஆக அந்த நமக்கு கவலை இல்லை அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. ஒரு சிறுவர் வகுப்பை நான் நடத்துவது வழக்கம். அதிலே இரண்டாவது வகுப்பு படித்த ஒரு குழந்தை என்னிடத்துல சொன்ன ஒரு காரியம், அக்கா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லிச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ரெண்டாவது வகுப்பு படிக்கிற பிள்ளைக்கு என்ன கவலையா இருக்க கூடும் அப்படின்னு சொல்லும் போது அவள் சில காரியங்களை சொன்னாள்.
அப்பா சில கெட்ட பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறார், என் அம்மாவை அடிப்பார், வேலைக்கு போக மாட்டார், என் அம்மா வியாதியா இருக்கிறார், வீட்டு வாடகைக்கு பணம் கட்ட முடியாது, எனக்கு உணவு கிடைக்காது, நல்ல உடை இல்லை, அதையெல்லாம் சொல்லிச்சு அந்த சிறுவர் சிறுவர் பகுதியிலே அந்த குழந்தையை பார்க்கும்போது நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். கவலை அப்படின்னு சொல்லும் போது கவலை இல்லாத மனிதர்கள் யாருமே இந்த உலகத்திலே இல்லாமல் இருக்க முடியும். ஆனால் ஆண்டவர் நாம் சொல்லுகிற ஒரு காரியம், நீ கவலை இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்க உன்னால் முடியும். ஆனால் எப்படி? நீ தேவனுக்கு தெரியப்படுத்து. ஆமென்.
ஆமென்.
அவர் சொல்றாரு, நீ முழங்கால் படிக்கிறதுக்கு முன்னமே உன் தேவை இன்னதென்று நான் என்ன செஞ்சிருக்கேன், அறிந்திருக்கிறேன்னு சொல்றாரு. நம்முடைய ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். ஆனால் அவர் ஏன் அப்படி சொல்கிறார் என்று சொன்னால், தகப்பன் தகப்பனிடத்திலே பிள்ளை வந்து வேண்டிக் கொள்ளும் போது, தகப்பனிடத்திலே பிள்ளை பேசும் போது, தகப்பன் பிள்ளையினுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்வது போல, நிறைவேற்றுவது போல கர்த்தர் நமக்கு நிறைவேற்ற ஆர்வமாக இருக்கிறார். ஆகவே நீ ஒன்றுக்கு கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடி விண்ணப்பத்தை தேவனுக்கு தெரியப்படுத்து அப்படி சொல்லப்படுது. அதே கொலோசியர் மூன்றாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். பதினாறு பதினாலுல பதினேழாவது வசனத்திலே படிக்கும் போது, வேத வசனத்தினாலே உங்கள் இருதயத்தை நிரப்பிக் கொள்ளுங்கள். வேத வசனத்தினாலே நம்மை நிரப்பிக் கொள்ள வேண்டும். கர்த்தரை இருதயத்திலே பக்தியோடு பாடுங்கள் அப்படி சொல்லியிருக்கிறார். எப்படி பாடணுமா? பக்தியோடு பாடி துதியுங்கள்.
பக்தியோடு
என்னுடைய அம்மாவுடைய சாட்சியை பார்க்கும் போது அவங்க வேலை செய்யும் போது பாடிக்கொண்டே இருப்பாங்க. எப்ப என்ன செய்வாங்க?
பாடிக்கொண்டு.
பாடிக்கொண்டே இருப்பாங்க. அந்த கீர்த்தனை பாட்டெல்லாம் மிகவும் அருமையாய் பாடுவார். ஸ்தோத்திரம். பாடுகிற அந்த நல்ல ஒரு அனுபவத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். ஆகவே அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு தயை செய்யும் காலம் வந்தது அப்படின்னு சொல்றார். இனிமே வரும் சொல்லல, வந்தது. குறித்த நேரம் வந்தது. இது எதிர்பார்க்கிற காரியம் நமக்கு வந்ததுன்னு சொல்றார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம், கர்த்தர் செய்த உபகாரங்களை நாம் நினைத்து பார்ப்போம். கர்த்தர் நம்மை நடத்தின பாதையை நாம் நினைத்து பார்த்து அவருக்கு நன்றி சொல்லுவோம். அவர் நம்மோடு கூட தான் இருக்கிறார். அவர் எங்கேயோ இல்ல, நம்மோடு கூட தான் இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
உன்னை காக்கும்படிக்கு நான் எங்க இருக்கிறேன்? உன்னுடனே கூட இருக்கிறேன்னு சொல்றார்.
உன்னோடு
ஆகவே நாம் நம்மோடு கூட இருக்கிற தேவனை மகிமைப்படுத்துவோம். உன்னை பரிசுத்தப்படுத்து, நான் உனக்கு அதிசயங்களை செய்வேன் சொல்றார். நம்மை பரிசுத்தப்படுத்துவோம். நாம் கவலைப்படாமல் கர்த்தருக்கு மகிமை செலுத்துவோம். ஆக வரப்போகிற ஆண்டு உங்களுக்கு எனக்கும் ஆசீர்வாதமான ஆண்டாக இருப்பதாக, நன்மையின் ஆண்டாக, மகிழ்ச்சியின் ஆண்டாக, பெருக்கத்தின் ஆண்டாக இருப்போம், இருக்கட்டும்.
எப்படி அந்த சிறுவன் தன்னிடத்தில் இருக்கிற அந்த ஐந்தப்ப ரெண்டு மீனை ஆண்டவர் கரத்திலே கொடுத்த போது மீதம் உண்டாக்கி பனிரெண்டு கூடை நிரம்ப செய்தது போல பனிரெண்டு மாதங்களும் நமக்கு நிரம்பி வழிய செய்கிற அனுபவத்தை தேவன் நமக்கு தருவாராக. ஹல்லேலூயா.
Hallelujah.
ஒன்றிலும் குறைவாயிராதபடிக்கு தேவன் நமக்கு அமிழ்ந்து புளித்து சரிந்து விடும்படியாக பனிரெண்டு கூடை நிறைய அப்பங்களும் மீன் துணிக்கைகளையும் நிரப்பின தேவன் நமக்கும் வரப்போகிற எல்லா மாதங்களிலும் ஒரு திருப்தியாக தேவன் நம்மை நடத்துவாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை உங்களுக்கு எனக்கும் ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென்.
ஆமென்.
நம்ம ஜெபிப்போம். ஹல்லேலூயா. அப்படியே கண்களை மூடி.